ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு magic பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மனசில் நினச்சிருக்கக்கூடிய பேரை நான் கரெக்டாக சொல்ல போகிறேன். அது எப்படின்னு தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு நீங்கள் அதுக்கு வந்து என்ன நான் கேட்குறோனோ அதை நீங்கள் உங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நினைக்க வேண்டியது என்னென்னா, ஒரு இந்தியன் கேர்ளோட நேம் நினச்சிக்கோங்க மனசுக்குள்ளே. அந்த இந்தியன் கேர்ள் நேம் நினச்சிருக்கீங்க இல்லையா, அதனுடைய லாஸ்ட் லெட்டரில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு கண்ட்ரியோட நேமை நினச்சிக்கோங்க. இப்போது நீங்கள் ஒரு கண்ட்ரியோட நேம் நினச்சிட்டிங்களா? அப்போது அந்த கண்ட்ரியோட நேமுடைய லாஸ்ட் லெட்டரில் ஒரு பழத்தினுடைய நேமை நினச்சிக்கோங்க. இப்போ அந்த பழத்தினுடைய நேமினுடைய லாஸ்ட் லெட்டரில் நீங்கள் என்னென்னா ஒரு லேண்டு அப்புறம் ஒரு அனிமலோட நேமை நினச்சிக்கோங்க. அவ்வளோதான் கொஷின். இப்போ நீங்கள் நினச்சிக்கிட்டீங்களா? இப்போ நீங்கள் நினச்ச நேம் பார்த்தீங்கன்னா அனிமலோட நேம் எலிஃபெண்ட் தானே? என்ன கரெக்டாக சொன்னேன்னா ஆச்சரியமாக இருக்கா உங்களுக்கு? கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள். Thank you, bye.